Welcome to Marriage Pariharam. இதுக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சிவராத்திரி அன்னைக்கு என்னென்ன நடைமுறைகளை கடைப்பிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிவராத்திரி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பிப்ரவரி மாதம் புதன்கிழமை 26/2/2025 வருது. ஸோ அன்னைக்கு கடைப்பிடிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூணு வேளையும் சாப்பிடக்கூடாது. காலையில், மதியம், ராத்திரி. ஸோ என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டம்னா நீங்கள் வந்து இந்த வாழைப்பழம், பழச்சாறு, ஜூஸ்லாம் குடிச்சிக்கலாம். ஸோ ஆனால் நைட்டு தூங்காமல் இருக்கணும். ஸோ தூங்காமல் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக அந்த அபிஷேகம்லாம் பார்க்கணும். ஸோ அதிகபட்சம் நம்மளால் வந்து பொருள் கொடுக்க முடியலன்னா வில்வமாச்சும் கொடுங்க, இதுவே போதுமானது. ஸோ இதை செஞ்சாலே போதும். சிவராத்திரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டிய விரதமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில் ஆயிருன்றாங்க. முக்கியமாக கோவிலில் நீங்கள் இருந்தீங்கன்னா எல்லாரோடையும் பார்த்தீங்கன்னா அப்படியே இருந்தால் தூக்கம் வராது. சாமி கான்சன்ட்ரேஷனாக வந்து கும்பிட முடியும். யார்கிட்டையும் பேசாமல் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிடணும். ஸோ தூங்கிடக்கூடாது. படுத்துட்டே பார்த்தீங்கன்னா முழிச்சிட்டு இருக்க அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. உட்காந்து பார்த்தீங்கன்னா ஸோ சிவராத்திரி அன்னைக்கு சிவ ஸ்லோகங்கள் சொல்லணுன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for watching this video.